உங்கள் வீட்டில் வாங்கும் கேன் குடிநீர் பாதுகாப்பானதா? தெரிந்து கொள்வது எப்படி? பெருநகரங்களில் மட்டுமே வழக்கத்தில் இருந்த இந்த பயன்பாடு கிராமங்களுக்கும் சென்றுள்ளதை காண முடிகிறது. குடிநீரை பாதுகாப்பான முறையில் எப்படி அருந்துவது என்பது குறித்து மக்களிடையே இந்தியாவில் கேனில் அடைக்கப்பட்ட குடிநீரை பயன்படுத்துவது சமீப ஆண்டுகளாக அதிகரித்துள்ளது. பரவலாக விழிப்புணர்வு இருந்தாலும் குடிநீர் கேன்களை நாம் சரியாகத்தான் பயன்படுத்துகிறோமா என்பது கேள்விக்குறியே. ஏனெனில் பலமுறை மறு உபயோகம் செய்யப்படும் அந்த கேன்களை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல் பயன்படுத்தக்கூடாது என்பது தெரியுமா? கேன்கள் மட்டுமல்லாமல் வீடுகளில் நாம் அந்த குடிநீரை ஊற்றி வைக்க பயன்படுத்தப்படும் பப்பிள் டாப் பபிள் டாப் எனப்படும் கேனையும் நாம் சுத்தமாக பராமரிக்கிறோமா? கேன் குடிநீர் பாதுகாப்பானதா? நாம் பயன்படுத்தும் குடிநீர் கேனிலும் B I S F S S A I ஆகியவற்றின் தர உரிமம் இருக்கின்றதா? காலாவதியாகும் நாள், பேச்செண் ஆகியவை இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு சில வாட்டர் கேன்கள் தவிர பெரும்பாலானவற்றில் இவை இருப்பதில்லை. கேன் குடிநீரில் தேவையில்லாத பொருட்கள், தனிமங்களை வெளியேற்ற அவற்றை வடிகட்டுவதற்கு ஐந்து முதல் ஆறு வரை முறைகள் உள்ளன. அதிலுள்ள ஆபத்தான நுண்ணுயிரிகளை நீக்குவதற்கு புற ஊதா கதிர்களை கொண்டு செயல்படுத்தப்படும் யூவி முறை, கனிமங்கள், உப்பு, பிற அசுத்தங்களை நீக்க ஆர்ஓ ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் எனப்படும் சவ்வூடு பரவல், மைக்ரான் ஃபில்டர் உள்ளிட்ட முறைகள் உள்ளன. ஆனால் பெரும்பாலும் ஏதேனும் ஒரு முறையில்தான் கேன் குடிநீர் வடிகட்டப்படுகிறது. எனவே எந்தெந்த முறையில் அந்த குடிநீர் வடிகட்டப்பட்டுள்ளது என்பதை நுகர்வோர் அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் கேன் குடிநீரை விநியோகிக்கும் நிறுவனம் உரிய உரிமம் பெற்றுள்ளதா என்பதையும் சோதிக்க வேண்டும்.